அம்மா, என்ற உருவத்தை பார், மலை பர்வதம் போல. நீ ஊத்துற குடத்து பாலும் கொப்பரை தேங்காய் முந்தம் குடலுக்கும் கூட தாளை கட்டும்படியாக. ஆனால் அம்மா, ஆனால் நம்ம நாட்டிலேயே பார்க்கும் போதும் நம்மளுடைய கல்பொருக்கு வேடையம்மா,
தென்னாட்டு சிங்கம் வணக்கம். ரெண்டு ஓடல, ரெண்டு ஓடல அதே சும்மா இருக்குதா?
நமக்கு கணவேடே ரொம்ப நம்போம், ரொம்ப நம்போ ரொம்ப நம்போம்.
காணுமா
வேடையம்மா வேடையம்மா,
சும்மா ஓடுது.
அம்மா முள்பொருக்கு வேடையம்மா, உங்களுக்கு முழு வேடை நம்ப நம்போமா, முழு வேடை நம்ப நம்போமா.
பார்க்கல,
வேடையம்மா வேடையம்மா, கல்பொருக்கு வேடையானது கன வேடை நம்ப, முள்பொருக்கு வேடை முழு வேடை நம்ப. நம்ம நாட்டில் தான் அல்லவா இன்னைக்கு சோறு சோறு என்று சொல்லி நாட்டு மக்கள் சோந்தூரம் தாரு நேரம், சோந்தூரம் தாரு நேரம். நாட்டு மக்கள் கல்பொருக்கு வேடை கன வேடம், உள்பொருக்கு வேடம் முழு வேடை. ஆனா நம்மளுக்கு தானே சோறு சோறு நாட்டு மக்கள் சோர்ந்து இருக்கிறாங்க. ஆனா தாலியை தாந்தவர் தங்கம் எல்லாம் அடகு கடை. அம்மா என்ற உருவத்தை பாரு, மன உருவம் போல நானானது பார்த்துட்டாலே ஆனத வானக போறது உயிர் நாட்டிலேயே வளகுத்தே வளகுத்து கிழங்கு எடுத்து கிழங்கு எடுத்து வல்லாம வல்லாம குறைஞ்சதம்மா குறைஞ்சதம்மா. ஏ கோரகுத்தே கோரகுத்து கிழங்கு எடுத்து கிழங்கு எடுத்து கொம்பு ரெண்டு கொம்பு ரெண்டு தேஞ்சதம்மா. கிழங்கு எடுத்து கிழங்கு எடுத்து. ஆனா வாழகுத்து பேர் சொல்லிப்பாங்க. பிச்சோடு கூட்டத்தில் பொம்பளை கையை பிடிச்சிருக்கிறீங்க. தென்னை மரத்து தோட்டம்ங்க. சரி, தென்னை மரத்து தோட்டம் புன்னை வாங்க வாழ்த்துவது 20 ரூபாய்.
குண்டடம் 4 ரோடு சிக்கன் கடை சென்டர். வாழ்த்து 500 ரூபாய். ஆனால் அவர் செய்யும் தொழில் அவற்றை இணைந்து வாழார் செல்வமா இருக்கணும் எம்பெருமா மாயவா செல்லாண்டு ஈஸ்வரி என்று வாழ்த்துகிறோம். வாழ்த்துவது நாமலானா வரம் கொடுப்பார், சொல்லுவது நாமலானா சுகம் கொடுப்பார். அந்த மாயவனுடைய ஆள ஆனால் அங்கதானே என்ன நடக்குதம்மா இது சமயம். வாழை கொத்தி கிழங்கெடுத்து வல்லாம குறைஞ்சது. கூரை கொத்தி கிழங்கெடுத்ததால கும்பு ரெண்டும் தேய்மானம். ஆனால் அம்மா, ஆனா எனக்கு வலுவு குறையுது, வல்லாம மங்குது, சமத்து குறையுது, ஆட்டமும் மங்குது. அதனால போய் வான்னு சொல்லு. ஆனா நாலா திசை எந்த நாடு செழிச்சிருக்குதோ அந்த நாட்டுல போய் தின்னு மிகுந்து, ஆனா நான் தானே என் நாடு மழை பெஞ்சு செழிச்சு பிற்பாடு வாரேன் அப்படின்னு சொல்ல, அப்பா, ஆனா நம்ம நாடு மழை இல்லாம வறட்சியா இருக்குது. ஆனா உப்பரையில் மேட்டு மேல வசந்த மேடை மேல ஏறி போய் நின்று பாரு. நாலு திசையும் உங்க நாஞ்சி சயனத்தால எந்த நாடு செழிச்சிருக்குதோ என்ன இடத்துல வந்து சொல்லு. அந்த நாட்டுக்கு நான் போலாமா வேண்டாமான்னு சொல்லுகிறேன் அப்படிங்கிற போது அப்படியே நல்லதுன்னு சொல்லி இந்த வீரதங்காவத்தினி சொல்லு காட்டில் இல்லாதபடிக்கு ஆனா ஒரு முகமே தான் உப்பளையுமாம் திட்டு மீதில் ஏறி, ஆனா அதுதான் அல்லவா நாலா திசையானது பண்ணி அந்த நாஞ்சி சயனும் நலமுடனே வாக்குதம்மா. ஏய் மூஞ்சி சயனும் முன்னவே வாக்குதம்மா. அப்படித்தானே நாஜை செயலும் நலமுடனே வாக்கு, மூஜை செயலும் தான் முன்னவே வாக்கு. இப்படி பார்க்கிற போது ஆனால் அங்கதான் பன்றிக்கானது மோப்பம் முடிச்சு ஆனா மீண்டும் வீரதங்காவத்தினி இடத்துலயே வந்து சொல்லுங்க.
மாவீரதங்கு, நான் தானே நீ சொல்லும் பிரகாரம் ஆனா எந்த நாடு செழிச்சிருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டேன். அப்படி எந்த நாடு செழிச்சிருக்குதப்பா? கும்பராசானு அக்கா, அம்மா, தென்னாடு ஆனது பார்த்தையா, கிழக்கு பார்த்தா அக்கினி வாடை அடிக்குது. கிழக்கு திசையில், மேற்கு திசையில் பார்த்தா காந்தாள வாடை அடிக்குது. வடக்கு நம்ம வாழ்ந்த நாடு. ஆனா தெற்கு பார்க்கிற போது ஆனா நெல்லும் மணக்குதம்மா வீரதங்கு. நெல் வாடை வீசுதம்மா, நெல் வாடை வீசுதம்மா. வீரதங்கு, நான் தானே தென்னாடு போவலோ. எனக்கு விடை கூடம்மா வீரதங்கு, விடை கூடம்மா வீரதங்கு. அப்படின்னு அக்காப்பா, எந்த நாடு வேணாலும் போ. தென்னாடு சோழ நாட்டில் தான் ஒரு பகுதி, பொன்னிவள நாடு. அந்த நாட்டுல பொன்னொரு சங்கருடைய ஆட்சி. பொறுமைக்கு தலைவரும் போர்க்களத்து சங்கரும் ஆட்சி செய்கிறாங்க. அந்த நாடு போய் நீ அந்த காராளங்காடு கண்டாய், காடு கண்டாய், கடவேட்டி கடவேட்டி பார்க்காத. வேளாளங்காடு கண்டாய், காடு கண்டாய், வேலையட்டி வேலையட்டி பார்க்காத. காடு கண்டாய், ஆமாமா. இந்த கராளர் காடு கண்டா களவெட்டி பார்க்காத. வேளாளர் காடு கண்டா வேலையட்டி. அப்படி பார்த்தது ஐயா இருந்துச்சா? ஆனா உனைய பண்ணின்னு கண்டுட்டா அவையோ இன்னைக்கு பட்டா எடுப்பாங்க. உனையே பாரிகோல செய்வாங்க, பாரிகோல செய்வாங்க. ஆமா. சங்கு வெள்ள அவனை குத்திட்டு எடுப்பாங்க. அவையோ இன்னைக்கு குத்தி குமிப்பாங்க, குத்தி குமிப்பாங்க.
தாராளர் காடு கண்டா களை வெட்டி பாத்திராத கனசேதம் நேர்ந்து விடும். வேளாளர் காடு கண்டா வேலி கட்டி பாத்திராத வெகுசேதம் நேர்ந்து விடும். அதனாலப்பா நீ போக வேண்டாம், ஆனா வேற நாடு வேணும்னா சொல்லு, அனுமதி கொடுக்கிறவனா அப்படிங்க. இதனால இது வரைக்கும் ஆனா ஆறு போயிருக்கிறாங்க அந்த நாட்டுக்கு, ஆனா என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, ஆனா இளதங்கா பத்தினியானவர் சொல்லுகிறார். அதனாலப்பா எங்க நாட்டுல வந்தவங்களை கேட்காம நம்ம நாடு வேங்கல் நாடு வந்து, ஆனா வேங்கன் நாகன் காட்டானை சிங்கம் புலிகளை எல்லாம் குன்று குவிச்சு, ஆனா அவங்க தானே 1000 கிளைய ராசகிளையை 1000 கிளையை சாகடிச்சு ராசகிளையத்தான சிறைமீட்டிக் கொண்டு போனார்கள். எங்க அண்ணன்மார்கள் படையெடுத்து வடநாடானது போனாங்க. ஆனா அவங்க தானே ஆனா காது மூக்குகள் எல்லாம் அறுத்து கத்தால நான் தோரணமாக கோர்த்து, ஆனா எல்லையில தான் தோரணமாக கட்டினாங்க. ஆனா கத்தியால வெட்டுக்காயப்படுத்தினார்கள். ஆனா பிற்பாடு 1000 பேர் சூழ மன்னரைத்தான் தூண்டி விட்டாருங்க அண்ணமார்கள். தூண்டி விடும்போது 1000 பேர் சூழ மன்னர் கண்டாயம் கட்ட வரும்படியாக செஞ்சு அன்னவரைத்தானே சதுரகிரி மலை மேலே ஏற்றி கொண்டு காணாச்சனம் தீர்த்தங்க அன்னோச்சி தலை இது பறிச்சிடுவாங்கன்னு. ஆனா அங்கிருந்து தான் 12 மனை உயரம் ஆனா ஏனை நூல் யானை கட்டி ஏறினாங்க. ஏறின பிற்பாடு நூல் யானை பிடுங்க. ஆனா அவங்க எப்படியோ கீழே விழுந்து சாகட்டும். ஆனா தந்தன வழியாக அப்படியே கீழே இறங்கி வந்து 1000 சூழ மன்னரை தானே அடிச்சு அடக்கு சிறை சேர்த்திட்டாங்க. பார்த்தையா, ஆசாரியானவரை தூதான அனுப்பினாங்க. அந்த ஆசாரிதான பொன்னாலையை மரணாலை பொன்னாலையாக்கி பொன்னிவள நாடு போய் தங்கியிருந்து, ஆனா அங்கதான் சத்தியத்துக்கு இருந்தார் வெள்ளாங்குளத்துக்கு. ஆனா அங்கே சங்கரானவர் வந்து அந்த ஆசாரியானவர் வெட்டி குமிச்சிட்டாங்க. அதனாலப்பா ஆனா நீதான் மிச்சம் இருக்கிற பார்த்தையா, நாலுகாணி மேட்டில் சேவை சண்டை கொண்டு சேவலும் தான் அவங்க 2 சாவலும் 1000 சாவலும் என்னது மிச்சமானது இருக்கிறது நெய்யி. 1000 ஓட்ட அண்ணமார்களை விட உன்னுடைய பாச பந்தமாக நான் இவ்வளவு காலமாக வளர்த்தேன்னு. ஆனா இப்பத்தானப்பா, ஆனா நெய்யானது பொன்னிவள நாடு போயிட்டா உனக்கு ஆபத்து நேரும் அப்பா. எப்ப நான் கண்ணில் பார்க்கறது? என்ன இன்னைக்கு அடி எடுத்து வைக்காத, அடி எடுத்து வைக்காத. சகுலே ஐயா, அந்த நாடு வேண்டாம், அந்த நாடு வேண்டாம். இப்படி என்று சொல்லி, ஆனா எவ்வளவோ சொல்லித்தான் சங்கு வெள்ள பன்றியானது கேட்கலை. ஆனால் அம்மா, ஆனா ஓணுதலி போய் வான்னு ஒரு வார்த்தையானது சொல்லு, போக விடை கொடு. ஆனா வடநாடு சென்று, ஆனா நான் தானே கொட்டி கமத்து கொள்ள சேதங்கள் செய்து தட்டி நிரவி அந்த நாட்டை தரமட்டும் சேர்த்தி, ஆனா காராள மக்களைத்தான் பொன்னரைத்தான் ஒரு குலாமொழி, சங்கரைத்தான் ஒரு குலாமொழி மட்டும் கசக்கி ஏந்து கொடையினால குத்தி நான் தான் கூர்மாலை சாத்திக்கொண்டு, ஆனா வீரட்டு மேலிருந்து ஆனா வேங்கட நாட்டுக்கு வெற்றி கொண்டு வருகிறேன். விடை கொடம்மா அப்படின்னு கேட்க, அதனால அப்பா, ஆனா போறதா இருந்தா உனக்கு வரம் கொடுத்தது வடபத்திரகாளி வடக்கு வாச செல்லி. ஆனா வடபத்திரகாளி இடத்துல போய் நீ விடை கேட்டுக்கொண்டு வா. ஆனா பிற்பாடு ஆனா நீ போறக்கு நானானது உனக்கு வேணுங்கிற அர்த்தங்கள் சொல்லி வளர்த்தனதுனால 16 ஆண்டு காலம் அர்த்தங்களை சொல்லி அறிவுரைகள் சொல்லி உனக்கு தடை போட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா நல்லதுன்னு சொல்லித்தான் அல்லவா இங்க சங்கு வெள்ள பன்றியது சாஸ்தாண்டம் வேப்பல கொம்பையா விருது பெத்தோம். வண்டி எங்க மேல வருகிறதம்மா சமயம். வடபத்திரகாளி வடக்கு வாச செல்லி கோவிலுக்கு அடே அடே. வருகிறதம்மா, வருகிறது கொம்பேனது. வாசலிலே, வாசலிலே. அடடடடடட, காளியோட, காளியோட கோயிலுக்கு, கோயிலுக்கு கட்டழகு அம்மனே வருகிறது. வாசலிலே. ஆமா. அங்கதானே வடபத்திரகாளி வடக்கு வாச செல்லி கோயிலே வந்து சேரும். அப்படி சேர்ற போது இங்கு வடக்கு வாச செல்லி வடபத்திரகாளியானது பன்னி வார வேகத்தில், ஆனா அபூர்வமான கோபத்தில் வருது அப்படின்னு சொல்லி என்னன்னு தெரியல, தாழ் கதவை விமத்தை பூட்டினார், உள்தாள் பூட்டினார். பூட்டும் பொழுது ஐயா ஆற நினைச்சிட்டு ஆற நேரம் ஹரியரே எம்பெருமா சோமசுந்தர கடவுளே வைகுந்த வாசகா. ஆனா கொடுத்த வரம் நீதான. ஆனால் பார்த்தையா, எத்தனைதான் இருந்துட்ட போதுல இந்த பன்றி பசுவானது வந்து ஆனா கோயிலுக்கு முன்னாலதான படுத்திருக்குதே, என்ன காரணம்னு தெரியவில்லையே. ஹரியரே எம்பெருமா மாயவா மதுக்கர செல்லாண்டி என்ன சொல்லித்தான வடபத்திரகாளி வடக்கு வாசல் செல்லிதானே. அம்மா மாயவனே மாயவனே தானது தானது. ஆமா. சாமி மயிலையம்மா, மயிலையம்மா வரந்து வர, வரந்து வர. குறுக்கொலை பண்ணீங்கன்னா பாட முடியாது. சரி, அடிக்கிறேன்னா அடிக்காதான் இல்லைங்க.